5. நடைமுறைக்கேற்ற முடிவு. இந்த பூரண சமர்ப்பித்தல் மற்றும் தாழ்மைப்படுதல் இவைகளை கிறிஸ்து கடந்து வந்துவிட்டார். பூரணம் ஏனென்றால் அவர் தேவன், சமர்ப்பித்தல் மற்றும் தாழ்த்தப்படுதல் ஏனென்றால் அவர் மனிதர். இப்பொழுது கிறிஸ்தவர்கள் என்ன நம்புகிறார்கள் என்றால், நாம் எப்படியாவது கிறிஸ்துவின் தாழ்மை மற்றும் பாடுகளுக்கு பங்குள்ளவர்களாகிவிட்டால் மரணத்தின் மீதான அவருடைய வெற்றிக்குள்ளும் நாம் பங்கு பெற முடியும் என்று. மேலும் நாம் மரித்த பின்பு ஒரு புது ஜீவனையும் பெற்றுக்கொண்டு அதில் பரிபூரணப்படவும் ஒரு பரிபூரண மகிழ்ச்சியுள்ள சிருஷ்டிப்புகளாக வாழவும் முடியும் என்று. இது நாம் அவருடைய போதனைகளை பின்பற்ற முயற்சிப்பதைக் காட்டிலும் மிக மேலான ஒரு காரியமாகும். மனிதர்கள் அடிக்கடி கேட்கும் ஒரு கேள்வி, பரிணாமத்தின் அடுத்த நிலை, அதாவது மனிதனுக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலை எப்பொழுது நடக்கும் என்று. ஆனால் கிறிஸ்தவத்தின் பார்வையில் இது ஏற்கனவே நடந்தாகிவிட்டது. கிறிஸ்துவுக்குள் ஒரு புதுவிதமான மனிதன் உருவாகிவிட்டான். மேலும் அவருக்குள் துவங்கின அந்த புதுவிதமான ஜீவன் நமக்குள் வைக்கப்பட இருக்கிறது. இது எப்படி செய்யப்படப் போகிறது? இப்பொழுது நம்முடைய பழைய சராசரியான ஜீவனை நாம் எப்படி பெற்றுக்கொண்டோம் என்பதை தயவு செய்து நினைத்து பாருங்கள். அதை நாம் மற்றவர்களிடமிருந்து, அதாவது நம்முடைய தாய் தகப்பனிடமிருந்தும் மற்றும் எல்லா மூதாதையர்களிடமிருந்தும் நம்முடைய சம்மதம் இல்லாமல் பெற்றுக்கொண்டோம். அதை இன்பம், வலி மற்றும் ஆபத்துகள் உள்ளடக்கிய ஒரு மிக புதிரான முறையின் மூலமாக பெற்றுக்கொண்டோம். அது நீங்கள் ஒருபோதும் யூகித்திராத ஒரு முறையாகும். நம்மில் பலரும் நம்முடைய சிறு வயதிலே அது என்ன என்று யோசித்து பல வருஷங்களை செலவழித்திருப்போம். மேலும் பல குழந்தைகள் முதலாவதாக அது அவர்களுக்கு சொல்லப்பட்ட போது அதனை நம்புவதில்லை. அது அவர்களுடைய தவறு என்று நான் கூற முடியாது. ஏனென்றால் அது மிகவும் வினோதமானது. அந்த முறையை ஏற்பாடு செய்த அதே தேவன்தான் இந்த புதுவிதமான ஜீவனை, கிறிஸ்துவின் ஜீவனை ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த ஜீவன் அறிவிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இதுவும் வினோதமாக இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். அவர் பாலியலை கண்டுபிடித்த போது நம்மிடம் கலந்து ஆலோசிக்கவில்லை. அவர் இதை கண்டுபிடிக்கும் போதும் நம்முடன் கலந்தாலோசிக்கவில்லை. கிறிஸ்துவின் ஜீவனை நமக்கு அறிவிக்கக்கூடிய மூன்று காரியங்கள் உள்ளன. ஞானஸ்நானம், நம்பிக்கை மற்றும் திருவிருந்து, நற்கருணை, ராபோஜனம் என்று வெவ்வேறு கிறிஸ்தவர்களால் வெவ்வேறு பெயர்களைக் கொண்டு அழைக்கப்படுகிற அந்த மறைபொருளான செயல். குறைந்தபட்சம் இந்த மூன்றும் தான் அவர்கள் பின்பற்றுகிற சாதாரண முறைகள். இவைகளில் ஒன்றோ இரண்டோ இல்லாமல் அறிவிக்கப்படக்கூடிய சில விசேஷித்த தருணங்களும் இல்லாமல் இல்லை என்பதை நான் மறுக்கவில்லை. அப்படிப்பட்ட விசேஷித்த பகுதிகளுக்குள் செல்ல எனக்கு நேரம் இல்லை. மேலும் அதை குறித்து போதுமான அளவும் எனக்கு தெரியாது.
ஒரு மனிதனிடம் ஒரு சில நிமிடங்களில் டெல்லிக்கு எப்படி செல்வது என்பதை நீங்கள் சொல்ல முயற்சிக்கிறீர்கள் என்றால், நீங்கள் ரயில்களை குறித்து சொல்லுவீர்கள். ஆனால் அவரால் உண்மையாக அங்கு ஒரு பேருந்திலோ அல்லது விமானத்திலோ கூட செல்ல முடியும். ஆனால் அவைகளை நீங்கள் குறிப்பிடுவது அரிது. இந்த மூன்று காரியங்களில் எது மிகவும் இன்றியமையாதது என்பதை குறித்து நான் எதுவும் சொல்லவில்லை. என்னுடைய மெத்தடிஸ்ட் நண்பனை கேட்டால் அவன் நம்பிக்கையை குறித்து அதிகமாகவும் மற்ற இரண்டு காரியங்களை குறித்து குறைவாகவும் பேசும்படியாகவே எனக்கு சொல்லுவான். இப்போது நான் அதற்குள் செல்லவில்லை. கிறிஸ்தவ தத்துவத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய எவரும் உண்மையில் இந்த மூன்றையும் கைக்கொள்ளச் சொல்லுவார்கள். நம்முடைய இந்த தற்போதைய நோக்கத்துக்கு அவை மட்டுமே போதுமானவை. இந்த காரியங்கள் ஏன் இந்த புதுவித ஜீவனை அறிவிக்கிறவைகளாக இருக்கின்றன என்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. ஆனால் ஒருவருக்கு தெரிந்திருக்காவிட்டால் ஒரு குறிப்பிட்ட சரீர இன்பத்திற்கும் ஒரு புது மனித ஜீவன் இந்த உலகத்தில் தோன்றுவதற்கும் இடையில் உள்ள தொடர்பை என்னால் கண்டிருக்கவே முடியாது. யதார்த்தம் எப்படி வருகிறதோ அதை அப்படியேதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது எப்படி இருந்திருக்க வேண்டும் அல்லது அது எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்தோம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருப்பதில் ஒரு பயனும் இல்லை. ஆனால் அது ஏன் அப்படி இருக்கிறது என்பதை என்னால் பார்க்க முடியாவிட்டாலும் அது அப்படி இருப்பதை நான் ஏன் நம்புகிறேன் என்பதை என்னால் சொல்ல முடியும். இயேசு தேவனாக இருந்தார் மற்றும் இருக்கிறார் என்பதை நான் ஏன் நம்ப வேண்டும் என்பதற்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அவர் தன்னை பின்பற்றினவர்களுக்கு இந்த புது ஜீவன் இவற்றின் மூலமாகத்தான் தெரிவிக்கப்படுகிறது என்பதை கற்றுத் தந்தார் என்பது வரலாற்றின் ஒரு குறிப்பாக தெளிவாக தெரிகிறது. வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால் நான் அதை அவருடைய அதிகாரத்தின் மூலம் நம்புகிறேன். அதிகாரம் என்ற வார்த்தையை கேட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். அதிகாரத்தின் மூலம் நம்பிக்கை வைப்பது என்பது உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒருவர் மூலமாக நீங்கள் அதை கேள்விப்பட்டதால் அதை நம்புகிறீர்கள் என்று அர்த்தமாகும். 100க்கு 99 காரியங்களை நீங்கள் அதிகாரத்தின் மூலம் வைத்த நம்பிக்கையினாலேயே நம்புகிறீர்கள். நியூயார்க் என்ற ஒரு இடம் இருக்கிறது என்பதை நான் நம்புகிறேன். நான் அதை என் கண்ணால் பார்த்ததில்லை. என்னுடைய பகுத்தறிவு திறமையின் மூலம் அப்படி ஒரு இடம் இருக்கிறது என்பதை என்னால் நிரூபிக்க முடியாது. என் நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் அப்படி ஒன்று இருக்கிறது என்று சொன்னதால் தான் நான் அதை நம்புகிறேன். சராசரி மனிதன் சூரிய குடும்பத்தையும் அணுக்களையும் பரிணாமத்தையும் இரத்த ஓட்டத்தையும் அதிகாரத்தின் மூலம் நம்புகிறான். ஏனென்றால் விஞ்ஞானிகள் அப்படி சொல்லுவதால் தான். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு சரித்திர குறிப்பும் அதிகாரத்தின் மேல்தான் நம்பப்படுகிறது. நார்மன் வெற்றியையோ அல்லது அர்மடாவின் தோல்வியையோ நாம் ஒருவரும் கண்டதில்லை. கணிதத்தில் ஒரு காரியத்தை நிரூபிப்பது போல வெறும் தர்க்க ரீதியான அறிவினால் நம் ஒருவராலும் இதை நிரூபிக்க முடியாது. நாம் ஏன் இவைகளை நம்புகிறோம் என்றால் இவைகளை பார்த்தவர்கள் அவைகளை குறித்து எழுதிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதால் தான். சரியாக பார்த்தால் அதிகாரத்தின் மூலம் இவைகளை நம்புகிறோம்.
மதத்தை குறித்து சில மனிதர்கள் பேசுவதைப் போல, ஒரு மனிதன் மற்ற காரியங்களில் அந்த அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தால், அவன் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் எதையுமே அறிந்து கொள்ளாமல் இருப்பதில் திருப்தியடைந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவைப் போல் இருக்க முயற்சி செய்வதற்கு பதிலாக இந்த ஞான ஸ்நானம், நம்பிக்கை, திருவிருந்து இவைகளையெல்லாம் நான் ஏற்படுத்தி கொடுக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். உங்களுடைய இயற்கையான ஜீவனை உங்கள் பெற்றோரிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். ஆனால் அதற்காக அதை குறித்து நீங்கள் எதுவுமே செய்யவில்லை என்றால் அது எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும் என்பது அர்த்தம் அல்ல. உங்களுடைய புறக்கணிப்பினால் நீங்கள் அதை இழந்து விடலாம் அல்லது தற்கொலை செய்வதால் அதை தூக்கி எறிந்து விடலாம். நீங்கள் அதற்குரிய உணவை தந்து அதை கவனித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆனால் ஒன்றை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அதை உண்டாக்கவில்லை. நீங்கள் மற்றொருவரிடமிருந்து பெற்றுக்கொண்டதை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவ்வளவுதான். இதே போல ஒரு கிறிஸ்தவனும் தனக்குள் வைக்கப்பட்டிருக்கிற கிறிஸ்துவின் ஜீவனை இழந்து போக முடியும். அவன் அதை வைத்துக்கொள்ள பிரயாசப்பட வேண்டும். ஆனால் இதுவரையில் வாழ்ந்த ஒரு சிறந்த கிறிஸ்தவன் கூட தன்னுடைய சொந்த முயற்சியினால் இதை செய்யவில்லை. தன்னுடைய சொந்த பிரயாசத்தினால் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஜீவனை அவன் போஷித்து பாதுகாக்க மட்டுமே செய்கிறான். இதனால் அதற்கு நடைமுறை பின்விளைவுகள் உள்ளன. உங்களுடைய சரீரத்தில் இந்த இயற்கையான ஜீவன் இருக்கும் வரையில் அது அந்த சரீரத்தை அநேக காரியங்களின் மூலமாக சரி செய்து கொண்டே இருக்கும். அதை வெட்டினால் ஓரளவு வரை தன்னுடைய காயத்தை ஆற்றிக்கொள்ளும். ஆனால் ஒரு உயிரற்ற சரீரம் அப்படி செய்ய முடியாது. ஒரு உயிருள்ள சரீரம் என்றால் எந்த காயமும் படாத ஒன்று என்பது அர்த்தமல்ல. அது தனக்கு பட்ட காயத்தை ஓரளவுக்கு சரி செய்து கொள்ளக்கூடிய ஒன்றாகும். இதுபோலத்தான் ஒரு கிறிஸ்தவன் என்பவன் தவறே செய்யாத ஒரு மனிதன் அல்ல. ஆனால் ஒவ்வொரு முறை தவறி விழும்போதும் மனந்திரும்பவும் தானாக எழுந்து நின்று மீண்டும் முதலிலிருந்து துவக்கவும் முடிந்த ஒரு மனிதனாவான். ஏனென்றால் கிறிஸ்துவின் ஜீவன் அவனுக்குள் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அவனை சரி செய்கிறது. கிறிஸ்து தாமே செய்து முடித்த, தாமே முன்வந்து மரித்த அந்த வகையான மரணத்தை ஒரு சில அளவில் அவனுக்குள் செயல்படுத்துகிறது. அதனால்தான் நல்லவர்களாக இருக்க முயற்சி செய்கிற மற்ற மனிதர்களிடமிருந்து கிறிஸ்தவன் ஒரு வேறுபட்ட நிலையில் நிற்கிறான். அவர்களுடைய நம்பிக்கை என்னவென்றால், தாங்கள் நல்லவர்களாக இருக்கும் பொழுது தேவன் என்று ஒருவர் இருந்தால் அவரை பிரியப்படுத்த முடியும். அப்படி இல்லை என்றால் நல்ல மனிதர்களுடைய அங்கீகாரத்தையாவது பெற முடியும் என்பதே. ஆனால் ஒரு கிறிஸ்தவன் என்ன சிந்திக்கிறான் என்றால், தான் செய்கிற எந்த நன்மையும் தனக்குள் இருக்கிற கிறிஸ்துவின் ஜீவனிடத்திலிருந்து வருகிறது என்று. நாம் நல்லவர்களாக இருப்பதனால் தேவன் நம்மில் அன்பாய் இருப்பார் என்று அவன் நினைக்கவில்லை. தேவன் நம்மில் அன்பாய் இருப்பதனால் நம்மை நல்லவர்களாக்குகிறார் என்றே அவன் நினைக்கிறான்.
ஒரு செடி கொடிகள் வளர்ப்பதற்காக கட்டப்பட்ட கண்ணாடியால் செய்த வீட்டின் மேல் பகுதி பிரகாசமாக இருப்பதனால் சூரியனை தன்னிடத்தில் ஈர்க்கவில்லை. சூரியன் அதன் மேல் ஒளி வீசுவதினால் அது பிரகாசிக்கிறது. நான் ஒரு காரியத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் ஜீவன் தங்களுக்குள் இருக்கிறது என்று சொல்லும்போது அவர்கள் ஒரு மன ரீதியாகவோ அல்லது கருத்து ரீதியாகவோ இதை சொல்லவில்லை. அவர்கள் கிறிஸ்துவுக்குள் இருப்பதாகவும் அல்லது கிறிஸ்து தங்களுக்குள் இருப்பதாகவும் சொல்லும்போது அவர்கள் கிறிஸ்துவை குறித்து சிந்திக்கிறார்கள் என்றும் அவரைப் போல இருக்க முயற்சிக்கிறார்கள் என்றும் ஒரு வகையில் சொல்லுவது மட்டுமல்லாமல் கிறிஸ்து நிஜமாகவே தங்கள் மூலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்கிற அர்த்தத்தில் கூறுகிறார்கள். அதாவது இந்த முழு நிறைவான அனைத்து கிறிஸ்தவர்களும் உடலுள்ள ஒரு உயிரினமாவார்கள். இதன் மூலமாக கிறிஸ்து செயல்படுகிறார். அந்த உயிரினம் நாம் தான். நாம் தான் அவருடைய விரல்கள், தசைகள் மற்றும் அவருடைய சரீரத்தின் அணுக்கள். ஒருவேளை இது ஒன்றிரண்டு காரியங்களுக்கு விளக்கங்களை தரலாம். இந்த புது ஜீவன் முழுக்க மன ரீதியான செயல்களான நம்பிக்கை போன்றவைகளால் மட்டும் அறிவிக்கப்படாமல் சரீரத்தின் செயல்களான ஞானஸ்நானம், திருவிருந்து ஆகியவைகளின் மூலமாகவும் அறிவிக்கப்படுகிறது என்று இது விளக்குகிறது. இது ஒரு கருத்து அறிவிக்கப்படுகிற காரியம் மட்டுமல்ல, பரிணாமத்தை போன்ற ஒரு உயிரியல் அல்லது அதீத உயிரியல் உண்மையும் ஆகும். தேவனை காட்டிலும் அதிக பக்தியாயிருக்க முயற்சிப்பதனால் ஒரு நன்மையும் இல்லை. மனிதன் முழுக்க முழுக்க ஆன்மீக சிருஷ்டிப்பாய் மட்டுமே இருக்க வேண்டும் என்று தேவன் ஒருபோதும் எண்ணவில்லை. அதனால்தான் அவர் அப்பம் மற்றும் திராட்சை ரசம் போன்ற பொருட்களை பிரயோஜனப்படுத்தி புது ஜீவனை நமக்குள் வைக்கிறார். இது சற்று பண்படாததாகவும் ஆன்மீகமற்றதாகவும் இருப்பதாக நாம் நினைக்கலாம். தேவன் அப்படி நினைக்கவில்லை. அவர்தான் சாப்பிடுவதை கண்டுபிடித்தார். அவருக்கு பொருட்கள் பிடிக்கும். அவைகளை அவர்தான் கண்டுபிடித்தார். இங்கே எனக்கு புதிராக தோன்றின மற்றொரு காரியத்தை கூறுகிறேன். இந்த புது ஜீவன் கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனிதர்களுக்கு மட்டுமே என்பது ஒரு பயமுண்டாக்குகிற அநியாயமா தெரியவில்லையா? ஆனால் உண்மை என்னவென்றால் தேவன் அந்த மற்ற மனிதர்களுக்காக என்ன ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பதை நமக்கு சொல்லவில்லை. கிறிஸ்துவின் மூலமேயன்றி எந்த மனிதனும் ரட்சிக்கப்படவே முடியாது என்பது நமக்கு தெரியும். ஆனால் அவரை அறிந்தவர்கள் மட்டும்தான் அவர் மூலமாக ரட்சிக்கப்பட முடியுமா என்பது நமக்கு தெரியாது. எனினும் அதுவரையில் நீங்கள் அந்த வெளியில் உள்ள மனிதர்களை குறித்து கவலைப்படுவீர்களானால் நீங்கள் செய்யக்கூடிய நியாயமற்ற காரியம் நீங்களும் அவர்களோடு சேர்ந்து வெளியில நிற்பதாகும். கிறிஸ்தவர்கள்தான் கிறிஸ்துவின் சரீரம். இந்த உயிரினத்தின் மூலமாகத்தான் அவர் செயல்படுகிறார்.
இந்த சரீரத்தோடு கூடுதலாகச் சேர்க்கப்படுகிற ஒவ்வொன்றும் அவரை இன்னும் அதிகமாகச் செயல்பட வைக்கிறது. நீங்கள் வெளியில் இருப்பவர்களுக்கு உதவி செய்ய விரும்பினால், உங்களுடைய சொந்த சிறிய உயிரணுவை கிறிஸ்துவின் சரீரத்தோடு இணைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் ஒருவர்தான் அவர்களுக்கு உதவ முடியும். ஒரு மனிதனுடைய விரல்களை வெட்டி எடுத்துவிட்டு அவனை இன்னும் அதிக வேலை செய்ய வைப்பது ஒரு வினோதமான வழியாகும். மற்றும் ஒரு எதிர்ப்பு முன்வரக்கூடும். அதாவது, தேவன் ஏன் இந்த எதிரி ஆக்கிரமித்த உலகத்திற்கு மாறுவேடத்தில் வந்து இறங்கி சாத்தானுடைய ஆற்றலை குறைப்பதற்காக ஒருவிதமான ரகசிய சமூகத்தை உருவாக்கினார்? அவர் ஏன் வலிமையோடு இறங்கி படையெடுக்கவில்லை? அவருக்கு போதுமான பலன் இல்லாததாலா? அவர் வல்லமையோடு வந்து இறங்கப் போகிறார் என்றே கிறிஸ்தவர்கள் நினைக்கிறார்கள். அது எப்போதென்று நமக்கு தெரியாது. ஆனால் அவர் ஏன் தாமதிக்கிறார் என்று நம்மால் யூகிக்க முடியும். நாம் சுதந்திரமாக அவருடைய பக்கத்தில் இணையும்படியான வாய்ப்பை நமக்கு தருவதற்கு அவர் விரும்புகிறார். கூட்டணிகளின் படை ஜெர்மனிக்குள் அணிவகுத்துச் செல்லும் வரை காத்திருந்துவிட்டு பின்னர் நம்முடைய பக்கத்தில் இருப்பதாக அறிவிக்கிற ஒரு பிரெஞ்சு மனிதரை குறித்து நீங்களோ நானோ பெரிதாக எண்ணப்போவதே இல்லை. தேவன் நிச்சயமாக படையெடுத்து வருவார். ஆனால் தேவன் நம்முடைய உலகத்துக்குள் வெளிப்படையாகவும் நேரடியாகவும் தலையிடச் சொல்லி கேட்டுக்கொள்கிற மனிதர்கள் உண்மையாகவே அவர் அப்படி செய்யும்போது எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்திருக்கிறார்களா என்பதை குறித்து நான் ஆச்சரியப்பட்டதுண்டு. அது நடக்கும்போது அதுதான் இந்த உலகத்தின் முடிவாக இருக்கும். கதாசிரியர் மேடையில் நடந்து வரும்போது நாடகம் முடிந்துவிடும். தேவன் படையெடுத்து வரப்போகிறார், சரிதான். ஆனால் இந்த முழு இயற்கையான பிரபஞ்சமுமே ஒரு கனவைப் போல கரைந்து போவதை பார்க்கும்போது நீங்கள் அவருடைய பக்கத்தில் இருக்கிறேன் என்று சொல்வதனால் என்ன நன்மை இருக்கிறது? மேலும் மற்றும் ஒரு காரியம், இதுவரை உங்களுடைய சிந்தனையில் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்று இடியைப் போல வந்து இறங்குகிறது. சிலருக்கு அது மிகவும் அழகானதாகவும் மற்றவர்களுக்கு மிகவும் பயங்கரமானதாகவும் இருக்கிறது. ஆனால் அந்த நேரத்தில் நம் யாருக்கும் தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு இருக்காது. ஏனென்றால் இந்த முறை தேவன் மாறுவேடத்தில் வரமாட்டார். நம்மை மூழ்கடிக்கக்கூடிய இந்த காரியம் ஒவ்வொரு சிருஷ்டிப்புக்குள்ளும் ஒரு தவிர்க்க முடியாத அன்பையோ அல்லது தவிர்க்க முடியாத பீதியையோ இறக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பக்கத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய காலம் கடந்துவிடும். உங்களுக்கு எழுந்து நிற்பதே சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்கும்போது நான் படுத்துக்கொள்வதை விரும்புகிறேன் என்று சொல்வதில் ஒரு பயனும் இல்லை. நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய காலமாக அது இருக்காது. அதை நாம் அதற்கு முன்பாக அறிந்திருந்தாலும் அறியாவிட்டாலும் நாம் எந்த பக்கத்தை உண்மையாகவே தேர்ந்தெடுத்தோம் என்பதை கண்டறிகிற காலமாக அது இருக்கும். இப்பொழுது, இன்று, இந்த நொடிதான் நாம் சரியான பக்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு வாய்ப்பாகும். நமக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பதற்காக தேவன் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அது வெகு காலம் நீடிக்காது. இந்த வாய்ப்பை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லது விட்டுவிட வேண்டும்.